Hi all, welcome back to my channel. இன்றைக்கி அல்வாவோட டேஸ்டான செட்டிநாடு உக்கார ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? செட்டிநாட்டில் இந்த ஸ்வீட் இல்லாத கல்யாண வீடே இருக்காது, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த பவுல் அளவு வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துட்டேன். இதை வந்து கடாயில் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவிடுங்க. எந்த அளவுக்கு வறுக்கணும்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது ஆவி பறக்கணும், அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வறுத்துருங்க. ஆனால் வந்து ரொம்ப கருகிற வேண்டாம். இந்த அளவுக்கு வந்து கழுவிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து அதே கடாயில் வந்து நான் வந்து இதை சேர்த்துட்டேன். இப்போ இது கூட தண்ணி ஊற்றிட்டு வேகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு மூடி போட்டுறலாம். இது வந்து ஒன் சைடு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பவுல் வந்து பாசிப்பருப்புக்கு வந்து நான் 2 பவுல் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். முக்கால் பவுல் அளவு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இது நம்ம வந்து பாகுபதம்லாம் பார்க்க போகிறதில்ல, நம்ம வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். நீங்கள் ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னொரு கால் கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு தனியாக வந்து இந்த வந்து வெள்ளை பாகு வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா மலர்ந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து சிறுபருப்பு வந்ததுக்கப்புறம் இதை வந்து தனியாக வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி நான் ஒரு பவுல் அளவு வந்து ரவை, நம்ம சிறுபருப்பு எடுத்தோம் பார்த்தீங்களா, பாசிப்பருப்பு, அந்த பவுல் அளவே வந்து ரவை எடுத்து நல்லா வறுத்துட்டு இது கூட 3 பவுல் அதே பவுலில் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி நான் வந்து நல்லா வந்து கிளறிட்டேன். இந்த அளவுக்கு வந்து தண்ணி லைட்டாக வற்றுனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க வந்து வெள்ளைப்பாகு வந்து இது கூட வந்து சேர்த்துருங்க. இப்போ இதையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்திங்கன்னா நல்லா இன்னும் தித்திப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் அளவு வந்து ஏலக்காய் பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து இப்போ கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன் நான். நெய் வந்து அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து அதிகமாக வந்து தேவைப்படாது. அல்வாக்கு தான் நம்ம ரொம்ப அதிகமாக சேர்ப்போம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தனியாக வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து நான் முந்திரி பருப்பு எடுத்துட்டேன். இதை வந்து அதோட வறுத்துட்டு இப்போ நான் வந்து நான் ரவை எடுத்த கப்பில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து தேங்காய் திருவி எடுத்து அதை வந்து இது கூட வந்து நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உக்கார மேலே இதை வந்து சேர்த்த வேண்டியதான். இப்போ கலந்து விட்டுருங்க.
ரொம்ப டேஸ்டான அல்வாவை விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து திகட்டவே திகட்டாது, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. நெய் வந்து அவங்கவங்க விருப்பம்தான். இதுக்கு நான் மொத்தமே வந்து ஒரு 6 ஸ்பூன் 7 ஸ்பூன் அளவு தான் நெய் ஊற்றிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.